Hello friends, இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் வர ஆருத்ரா தரிசனம் திருவாரூரில் எப்போன்னு பார்க்கலாம். திருவாரூரில் வந்து ஜ ஜன்வரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி மாதம் இருபத்தி ஒம்போதாம் நாள் திங்கட்கிழமை வருது. திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் ஆருத்ரா தரிசனம் எல்லா ஊர்லேயும் நடக்கும். திருவாரூர்லேயும் அதே மாதிரி தான் நடக்குது. இது வந்து பௌர்ணமி, மார்கழி மாதத்தில் வர பௌர்ணமியில் பௌர்ணமி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் வர்றது தான் நம்ம வந்து ஆருத்ரா தரிசனம்னு இது பண்ணுறோம், சிவனை வழிபடுறோம். இன் அன்னைக்கு வந்து தியாகராஜர் வந்து தன்னோட வலது காலை வந்து பக்தர்களுக்கு காமிப்பார். வலது பாதத்தை தரிசன தரிசனம் செய்யலாம் நம்ம போய். மற்ற நாட்கள்லாம் நம்ம காண முடியாது. மற்ற நாட்கள்லாம் பூவால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. வருஷத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் தியாகராஜரோட காலை பார்க்கலாம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் மார்கழி மாதத்தில் வர ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு வலது காலை பார்க்கலாம். பங்குனி உத்தரத்தில் வந்து இடது காலை பார்க்கலாம். அன்னைக்கு வந்து காலையிலேருந்து மாலை வர பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். தரிசனம் முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, மாணிக்க வாசகரோட திருவெம்பாவைய பாடல் இருபத்தி ஒரு பாடல்களையும் பாடி ஆராதிப்பார்கள். தியாகராஜருக்கு பிரசாதமாக இருபத்தி ஓரு இனிப்பு கனி என அடுக்கி வைத்து அமுது படைப்பார். திருவெம்பாவை பாடி பக்தர்கள் வந்து தியாகராஜர் அருளை நம்ம பெறலாம். அன்றைக்கி வந்து நம்ம திருவெம்பாவை பாடுறதுனால சிவனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்தியா ஃபுல்லாக வெளிநாட்டிலேருந்து கூட அன்னைக்கு வந்து தியாகராஜரை பார்க்குறதுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. தியாகேசனோட தியாகேசனை பார்த்து தியாகராஜரோட அருளை அன்னைக்கு நம்ம திருவாரூர் சென்று நம்ம பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தியாகேசனை காண்பீர், திருவருளை பெறுவீர். ஓம் நமச்சிவாய.